இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்றைக்கி பார்க்குறக்கிற ராசி கடகராசி இந்த கடகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது எந்தெந்த விஷயலாம் உங்களுக்கு சாதகமான தர இருக்குது எந்தெந்த விஷயலாம் உங்களுக்கு அசுப தர இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசி என்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் இவங்களுடைய பொதுவான குணநலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எல்லாத்துக்குமே அந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறது எல்லாமே இதில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம் நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும் அதனால் வீடியோவை கடைசி வரிகளும் பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க உங்களுக்கு ஜோதிட ரீதியாக அதாவது சந்தேகருக்கு இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையில் சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயத்திலையுமே கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க இவங்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக இனிமையான குணம் படைத்தவங்க அதிக அளவு சென்டிமெண்ட் பார்க்குறவங்கள இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்றுலேருந்து ஜூலை இருபத்தி ரெண்டு வரை பிறந்தவங்களாக பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க தமிழ் மாதங்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தை இந்த கடக ராசிக்கான மாதம் என்று சொல்லப்படுது அதே மாதிரி இந்த ராசிக்காரங்க தெய்வ பக்தி பெரியவங்களை மதிக்கிறது குழந்தைகள் மீது அதிக அன்பு காட்டுறது சமுதாயத்தின் மீது ஒரு விதமான பயம் இருக்கிறது இதெல்லாமே இந்த கடகராசி என்பவர்களுடைய பொதுவான இயல்புகளாக இருக்கும் இவங்களை பெரிய தியாகிகள் அப்படின்னு கூட சொல்லலாம் அந்நியருக்காக அதிகம் தியாகம் செய்யக்கூடியவங்க பாசக்காரங்க தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசம் கொடுக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பர்களை சொல்லலாம் அதே மாதிரி ஒருத்தர்வங்க இவங்க நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்க தன்னுடைய உயிரை கூட கொடுக்கக்கூடியவங்கள இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம் யாருக்கிட்டையும் வந்து குரலை உயர்த்தியே பேச மாட்டாங்க தன்னுடைய கருத்தில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம் இந்த கடகராசி என்பர்கள் ஒரு விஷயத்தில் ஒரு இது சொல்லிட்டாங்க அவங்க அந்த அது முடியாது சொன்னதில் உறுதியாக இருக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம் ஒரு விஷயத்துல கோபிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நாள் பேசாம கூட இருப்பாங்க வருட வருடக்கணக்கா கூட அவங்க கிட்ட பேச மாட்டாங்க கோபத்தை கூட அமைதியாக தான் வெளிப்படுத்துவாங்க ஆக்ரோஷமா அடித்தடியாக வெளிப்படுத்த மாட்டாங்க எதிர்பாராத சின்ன ஜெறு விஷயத்துக்கு கூட மிகவும் சென்சிட்டிவாக கோபு இந்த கடகராசி இருப்பாங்க சரி இவங்களுக்கு வருகின்ற அமைப்புகள் எப்படி இருக்கு அவங்களுக்கு சாதகமாக இருக்கு எந்தெந்த உங்களுக்கு பாதகமா இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே இருக்கிற பெல்லைக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும் நீங்க கடகராசி இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் பொதுவாகவே ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறோம் அப்படின்னா பெரும்பாலும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவங்களா இருப்பீங்க இந்த கடகராசி அன்பர்களுக்கு திருமணம் போடுற சுபகாரியங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி கிரக அமைப்புகள் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஜோதிடர்கிட்ட கலந்து ஆலோசிச்சுட்டு செய்கிறது ரொம்பவும் நல்லது இந்த கடகராசி என்பர்களை பொறுத்தவர்கள் வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்பு வைத்து பார்க்கும்போது போது ராசியில் சுக்கரன் தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கிரகம் அடைந்திருக்கிறார் அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார் ஐன சைன போகஸ்தானத்தில் குரு என நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு இதனால என்னென்ன நற்பலன்கள் அவங்களுக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கைகூடி வரும் மரியாதையும் அந்தஸ்தும் உயரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும் அந்த பயணங்கள் எல்லாமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது எதிர்பாராம ஒரு சில சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு அதன் மூலயமா நல்ல ஒரு நன்மை கிடைக்க போகுது நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம் நீண்ட நாளாக மனக்குழப்பமாக இருந்த நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம் எதிர்பாலினத்தவரால் ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் ஆனாக இருந்தால் பெண் மூலியமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆண் பொ மூலியமாகவும் ஏதாவது ஒரு நன்மைகள் ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த கடகராசி என்பர்களுக்கு கிடைக்கும் எதுலேயுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுங்க அவசரம் காட்ட வேண்டாம் ரொம்ப பொறுமையாக இருங்க எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டிங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வான நாட்களாக நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு அமையும் ஏன்னா நம்மளுடைய கடகராசி என்பர்கள் அதிக அளவு சென்சிட்டிவ் பார்க்குறவங்க அதனால தான் நிறைய இடர்பாடுகளை இங்க சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அம்மா அப்படி சொல்லிடுவாங்களோ அண்ணா இப்படி சொல்லிடுவாங்களோ உறவுகள் எப்படி சொல்லிடுமோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க மற்றபடி இவங்க ஒரு திறமசாலி இல்லை புத்திசாலி இல்லை அப்படின்லாம் சொல்லவே முடியாது ரொம்ப திறமசாலிங்க ரொம்ப புத்திசாலிங்க கூர்மை சந்திரனோட ஆதிக்கத்தில் கூர்மை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்த கடகராசி என்பர்களாக தான் இருப்பாங்க ஒரு தொழில் இல்லை பல தொழில் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே வரும் நிறைய தொழிலை கத்து வைத்திருக்கக்கூடியவங்க எல்லா தொழிலும் என்னால் கத்துக்க முடியாது கிடையாது எனக்கு அது வேணாம் அப்படின்னு ஒதுங்கி போகவே மாட்டாங்க சரி அதையும் கற்று வைப்போம் அப்படிங்கிற மாதிரி கற்றுக்கு கொள்ளக்கூடியவங்களை இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடியிருக்கு புதிய ஆடர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் பழைய பாக்கி ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வசூலாகும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது மேலதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரும் அதனால் முடிந்தளவுக்கு அனுசரணையாக பேசுங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப நன்மை நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த உங்களுக்கு அமையும் புதுசாக இருக்கு மற்றபடி வேலை ஒரு அமைப்பு குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதியான இந்த காலகட்டத்தில் கடகராசி என்பர்களுக்கு நிலவும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் தேவையில்லாத மனஸ்தாபம் இதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் பிள்ளைங்களுடைய கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு அப்படின்னா வருகின்ற நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த கடகராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி உறவினர்கள் வருகை இருக்கிறதுனால வீட்டுக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சி நல்ல ஒரு குதூகலம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த கடகராசி பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம் குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போறீங்க புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க புதிதாக ஒரு விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது அதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும் பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும் கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை மற்றபடி புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய யோகமெலாம் இருக்குது வேலை பல கொஞ்சம் சிறப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் வீட்டை விட்டு வெளியில் தங்கி வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த கலைஞர்களுக்கு இந்த கடகராசி கலைஞர்களுக்கு அமையும் திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வரும் உறவுகள் வருகையினால் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு அனுகூலமான நாட்களா இருக்கு அப்படின்னு சொல்லலாம் நீண்ட நாட்களா மனக்கவலையா இருந்தவங்களுக்கு இந்த மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம் ஒவ்வொரு விஷயத்திலையும் முழு மூச்சோடு செயல்பட்டீங்க அப்படின்னா நீங்க எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் வண்டி வாகனம் பூமி வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்குது இதெல்லாம் வாங்கினீங்கன்னா கூட நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது மாணவர்கள் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது பொதுவாகவே சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நல்ல ஒரு திறமைசாலி நல்ல ஒரு புத்திசாலியாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக உங்களால் வளர முடியும் வீண் அலைச்சலை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க கூடுதலாக கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கு கடகராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரைக்கும் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் தலையிட வேண்டாம் தெய்வ பக்தி ஆக்கப்பூர்வமான யோசனை இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உங்களுடைய பேச்சை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க அடுத்தவங்களுடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க அதே மாதிரி அடுத்தவங்களுடைய விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம் தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் வந்த நிலை காணப்பட்டாலும் பழைய பாக்கியெல்லாம் வசூலாகிறதுனால ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடியும் ஆயிலே நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களில் புதிய ஆர்டர்லாம் கிடைக்கும் அதே மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னே சொல்லலாம் சக ஊழியரால ஏதாவது ஒரு அனுகூலமான பலன் இந்த காலகட்டத்தில் இந்த ஆயிலே நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கணும் ரொம்ப மகிழ்வா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கடகராசி அன்பர்கள் விநாயக பெருமாளுக்கு ஒரு தீபமேற்றி வெளிப்பட்டு வாங்க நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறையும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க வீண் அலைச்சல் தேவையில்லாத பிரச்சனை எடுக்கிற காரியத்தில் இருந்த தடைகள் இது எல்லாமே நீங்க நம்பிக்கையோடு விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமா இருக்கும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்க தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினைச்சிக்கினா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க தேங்க்யூ